அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் தமிழ் எழுத்துக்கள் பாடம் ஒன்று புள்ளி நான்கு உயிர் எழுத்துக்களை ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அது என்ன ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் அப்படின்னா, மாற்றி மாற்றி காமிப்பனா நீங்கள் சரியாக சொல்லணுமா. இதுதான் அந்த எழுத்துக்களுக்கான பாடம். ஓகே, நான் ஏன் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறேன் அப்படின்றதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அப்படின்றத சொல்லி கொடுத்துருவேன். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா என் கூட சேர்ந்து அப்படியே மெமரி பண்ணிவிடுவாங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்தந்த எழுத்துக்களுக்கான தனித்தனி சவுண்டு வந்து இன்னும் அவங்களுக்கு புரிதலே இருக்காது. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டோம்னா அச்சோ இது என்ன எழுத்து வரும், இது என்ன சவுண்டு வரும், குறிலா நெடிலா அப்படின்னு ரொம்ப குழம்பிடுவாங்க. ஆனால் யார் இதை தெளிவாக கற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு எழுத்துக்களுக்கான உச்சரிப்பு இன்னும் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும், மறக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் ஆரம்ப காலகட்டத்தில் பாடம் சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்கறதில்ல. ஆய்க்கு லைனாக சொல்லிவிடுவேன், எல்லாரும் லைனாக படிச்சிருவாங்க, அப்படியே எழுத்து கூட்டி படிக்கிற பயிற்சிக்கு போயிடுவோம். ஆனால் அங்கே வந்தும் சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை ஏ அப்படின்னு படிப்பாங்க, இதை ஓன்னு படிப்பாங்க, இதை ஏ அப்படின்னு படிப்பாங்க, இதை ஊன்னு படிச்சிருவாங்க, இதை ஊ அப்படின்னு படிப்பாங்க. அங் அங்கேயும் அவங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தை இங்கேயே நம்ம சரி பண்ணிட்டா அவங்க வார்த்தைகளாக படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கூட தோணலாம், என்ன இது போன வகுப்பு ஆ ஆய்க்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் இதை நீங்கள் படித்து பாருங்கள், ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு நீங்கள் சொல்லும்போது எழுத்துக்கள் இன்னும் நல்லா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னென்னா, ஏற்கனவே வரிசையாக படித்த நீங்கள் அந்த எழுத்துக்கள் எப்படி கலந்து இருந்தாலுமே தனித்தனி உச்சரிப்பை குறில் நெடில் அந்த ஒலி வித்தியாசம் சரியாக புரிகிற அளவுக்கு நீங்கள் படிக்கணும். இதை என்ன பண்ணுங்க, இதே மாதிரி எழுதிக்கிட்டு இப்போ நான் எப்படி படித்து காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, நோட்டில் இதே மாதிரி எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு படிக்கணும். படிக்கும்போது அது குறிலா நெடிலா, நாம் வந்து ஷார்ட் சவுண்டில் படிக்கணுமா லாங் சவுண்டில் படிக்கணுமான்றதை யோசித்து தான் நீங்கள் சொல்லணும் ஆரம்பத்தில். அப்படியே படிக்க படிக்க உங்களுக்கு வேகமாக வந்துடும். இப்போ பாருங்க, இந்த முதல் எழுத்து ஏ நெடில், இ குறில், ஓ. நீங்கள் குறில் நெடில் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சுன்னா அந்த சவுண்டை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது ஏ, இ, ஓ, ஔ, ஊ, அ, இ, ஓ, ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ இ ஔ ஐ ஈ உ ஆ ஓ ஏ. இந்த மாதிரி பொறுமையாக பயிற்சி எடுக்கணும். நீங்கள் இன்னும் கூட பொறுமையாக யோசித்து சொன்னால் கூட ஓகே தான். திரும்ப திரும்ப படிக்க படிக்க என்ன ஆகும்னா, அந்த எழுத்தை பார்த்த உடனே உங்களால் வேகமாக அந்த சவுண்டை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் நல்லா பயிற்சி எடுத்துட்டா, நான் வந்து இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன் சார், இப்போ நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் படித்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த எழுத்தை பார்க்கணும், உடனே நீங்கள் ரொம்ப யோசிக்காமல் உடனே உடனே அதை சொல்லணும். இப்போ கவனிங்க நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்றது. ஏ இ ஓ ஔ உ அ இ ஓ ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ இ ஔ ஐ ஈ உ ஆ ஓ ஏ. உங்களால் இந்த மாதிரி படிக்க முடிஞ்சால் சூப்பர், நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரீங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை உங்களால் இந்த வேகத்தில் படிக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் திரும்ப திரும்ப அந்த எழுத்துக்களை என்ன பண்ணணும், பார்த்து அதை சொல்ல முயற்சி பண்ணணும். முக்கியமாக இந்த சிம்பிளை கவனிங்க. அப்போ இங்கே சுழிக்காமல் இருக்குது, எப்படி படிக்கணும்? ஓ. ஒருவேளை சுழிச்சிருந்தா ஓ, இங்கே கீழே கோடு இருக்குது, அப்போது ஏ, இதில் இல்லை, அப்போது ஏ. இந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்தையும் கவனித்து என்ன பண்ணணும், நீங்கள் சிந்திச்சு பொறுமையாக கூட படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நிதானமாக படிக்க படிக்க தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே, அப்போது இந்த நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வகுப்பில் என்ன பண்ணுறேன்னா டெஸ்ட் வைக்க போகிறேன். என்னால் இதை எந்த அளவுக்கு படிக்க முடியுது வேகமாக அப்படின்றதே நான் அடுத்த கிளாஸில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிளாஸில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, ப்ராக்டிஸ் மட்டும்தான். ஓகே, அப்படி இல்லைன்னா நான் சின்னதாக ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போது நீங்கள் இந்த ஒரு ஒரு எழுத்தாக பாருங்கள், என் கூட சேர்ந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நான் டைம் நான் கொடுக்க போகிறதில்ல, நான் சொல்ல போகிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே படிச்சுக்கிட்டே வர போகிறீங்க. ஏ இ ஓ ஔ உ அ இ ஓ ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ.
இ, ஔ, ஐ, ஈ, உ, ஆ, ஓ, ஏ. இதே மாதிரி திரும்ப திரும்ப என்ன பண்ணுங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. சரளமாக படிக்கிற வரைக்கும், உங்களால் சரளமாக படிக்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்து வேகமாக எனக்கு சொல்கிறதுக்கு பழகிக்கணும். ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.